அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா 2 முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க 2 முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். போரிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி கடல் வழியாக நாகமலை தீவு செல்லும் போது கடற்கொள்ளையர் போரிஸை சூழ்ந்து கொள்கின்றனர். டைரஸ் செங்கோல் கிரீடம் திருட்டு போய்விட்டதை அறிந்து பதறிப்போய் கடலில் திருடர்களை தேட உத்தரவிடுகின்றான். அவன் சிரிப்பில் தெரிந்த பயங்கரத்தை உணர்ந்த திருடன் நமது ஆயுள் முடிந்துவிட்டது என எண்ணினான். போரிஸை பார்த்த கடற்கொள்ளையன், இது எந்த நாட்டு மன்னரின் கிரீடம் செங்கோல் என்று கடுமையான குரலில் கேட்டான். அவன் கேள்வியை எதிர்பார்த்து இருந்த போரிஸ், இது எல்டோரியா நாட்டு ராஜகிரீடம், இது இல்லாமல் அங்கு யாரும் புதிய அரசராக முடியாது என கூறினான். அவன் இப்படி சகஜமாக பதில் கூறுவான் என்பதை எதிர்பார்க்காத தலைவன், இது எப்படி உன் கைக்கு வந்தது என கேட்க, திருடினேன். அது மட்டுமல்ல, அதுவும் அதோ மூட்டையில் இருக்கும் பொற்காசுகளும் வைரங்களும் எல்டோரியா நாட்டு கஜானாவில் இருந்தவைதான் என்று அழுத்தமாக கூறினான். போரிஸின் இந்த பதிலை எதிர்பார்க்காத திருடன் ஆச்சரியத்துடன் போரிஸை பார்த்தான். பயமில்லாமல் உண்மையை கூறும் போரிஸை ஆச்சரியத்துடன் பார்த்த கடல் கொள்ளை தலைவன், இவன் துணிச்சல்காரன், இவனை விட்டு வைப்பது ஆபத்து என நினைத்து ஒரு முறை போரிஸை கொடூரமாக உற்று நோக்கினான். பின் 2 பேரையும் வெட்டி கடலில் வீசுங்கள் என தன் வீரர்களுக்கு உத்தரவிட்டான். என்னை கொல்வதனால் உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னை உயிரோடு விட்டால் உனக்கு பெரிய லாபம் இருக்கிறது, போரிஸ் உயிருக்கு பயப்படாமல் கூறினான். வாளை எடுத்த கொள்ளையர்களை கை காட்டி தடுத்த தலைவன் என்ன லாபம் என கேட்க, எல்டோரியா நாட்டு பொக்கிஷ அறைக்கு செல்லும் ரகசிய வழி எனக்கு தெரியும். அங்கு நீ வாழ்நாள் முழுவதும் கொள்ளையடித்தாலும் கிடைக்காத தங்கமும் வைரமும் இருக்கின்றது. எனக்கு பங்கு கொடுத்தால் உன்னை அங்கு அழைத்து செல்கிறேன். போரிஸ் துணிச்சலுடன் பேரம் பேசினான். தலைவனின் முகத்தில் ஒரு முறை பேராசை மின்னி மறைந்தது. உன் உயிர் இப்போது என் கையில், என்னிடம் பேரம் பேசுகிறாயா? தலைவன் குரலில் தெரிந்த கடுமையை பொருட்படுத்தாத போரிஸ், கொள்ளையர்கள் தன்னுடன் வந்து கொள்ளை அடிப்பவர்களுக்கு பங்கு கொடுப்பது வழக்கம் என்றான். அப்படியானால் நீயும் எங்களுடன் சேர்ந்து கொள்ளைக்காரன் ஆகலாம் என்று நினைக்கிறாயோ? தலைவன் குதக்கத்துடன் கேட்டான். என்னால் உனக்கு லாபம் உண்டு.
நஷ்டமில்லை. போரிஸ் குரல் தெளிவாக இருந்தது. இவன் பலே கில்லாடி. இவனிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தலைவன் மீண்டும் ஒருமுறை எண்ணிக்கொண்டான். எல்டோரியா நாட்டு கஜானா அவன் கண்கள் முன் வந்து ஆசை காட்டியது. அவன் மனதில் ஒரு திட்டம் உருவானது. இவனை வைத்து எல்டோரியா நாட்டு கஜானாவை முதலில் கொள்ளை அடிப்போம். பின் இவனை கொன்று கடலில் வீசலாம் என நினைத்த தலைவன் முகத்தில் கள்ள சிரிப்பு பரவியது. சரி, உன் நிபந்தனைக்கு நான் ஒப்புக்கொள்கிறேன். கப்பலை எல்டோரியா நாட்டுக்கு திருப்புகிறேன் என்றான் கடற்கொள்ளை தலைவன். உடனே போலீஸ் குறுக்கிட்டு, இப்போது நாம் அங்கு செல்வது ஆபத்து. கிரீடம் கொள்ளை போன விஷயம் இப்பொழுது அரசனுக்கு தெரிந்திருக்கும். இப்போது சென்றால் நாம் யாரும் உயிருடன் தப்ப முடியாது என்றான். அப்படியானால் என்ன செய்ய சொல்கிறாய்? தலைவன் எரிச்சலுடன் கேட்டான். சிறிது நாள் போகட்டும். எல்லா பரபரப்பும் அடங்கினதும் ரகசியமாக செல்வோம். அந்த நாட்டின் அனைத்து பொக்கிஷத்தையும் கொள்ளை அடிப்போம். போலீஸ் ஆசை காட்டினான். அதுவரை நீ என்ன செய்யப் போகிறாய்? தலைவன் கேட்க, உங்களுடன் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடன் கொள்ளையில் நானும் ஈடுபடுகிறேன். சற்று ஆலோசித்த தலைவன் 2 பேர் கட்டுகளையும் அவிழ்த்து விடுங்கள் என ஆணையிட்டான். போலீசுக்கும் தலைவருக்கும் நடந்த உரையாடலை வாய் பிளந்தபடி திருடன் பார்த்துக் கொண்டிருந்தான். தன்னை அழைத்துக் கொண்டு வந்தவன் சாதாரண ஆள் அல்ல, ஜகஜல கில்லாடி என்பது புரிய அவனுக்கு அதிக நேரம் ஆகவில்லை. கொள்ளையர் இருவரின் கட்டுகளையும் அவிழ்த்துவிட்டனர். உபத்தலைவரிடம் சென்ற தலைவன், இருவர் மீதும் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள், இருவரும் நம்ப முடியாதவர்கள் என்றான். பின் தொலைநோக்கியில் கடலை ஆராயத் தொடங்கினான். கடற்கொள்ளையரிடம் போரிசும் திருடனும் மாட்டிக் கொண்டிருப்பதை மாயக்கண்ணாடியில் பார்த்துக் கொண்டிருந்த தேவதைகள் அதிர்ச்சியடைந்தார்கள். கால தேவதை எலேராவை பார்த்து, இப்பொழுது என்ன செய்வது? கடல் கொள்ளையர்களிடம் கிரீடம் சென்று விட்டது என்று பதட்டத்துடன் கூறினாள். இதை கேட்டு சிரித்த எலேரா, கழுகுமலை தீவிற்கு படகில் செல்ல முடியாது, அதனால்தான் கப்பலில் செல்கின்றார்கள் என்று கூறினாள். பின் புத்திசாலி தேவதையை பார்த்து, எல்லாம் திட்டப்படி நடக்கிறது, அடுத்து என்ன செய்வது என கேட்டாள். புத்திசாலி தேவதை மிருக தேவதையை பார்த்து, நீ உடனடியாக கழுகுமலை தீவிற்கு செல்ல வேண்டும் என்று கூறி மிருக தேவதையிடம் திட்டத்தை விளக்கக் கூற ஆரம்பித்தாள். அதைக் கேட்டு சக தேவதைகள் வாய்ப்பிழந்தனர். கடற்படை தளத்திற்கு தன் குதிரைப்படை வீரர்களுடன் தளபதி வந்து சேர்ந்தான். அங்கு 10க்கும் மேற்பட்ட கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. உபதளபதி திடீரென தன் தளத்திற்கு வருவதற்கு காரணம் புரியாத கடற்படை தலைவன் தளபதியை வரவேற்றான். அவனிடம் தளபதி, உடனடியாக ஒரு கப்பலை கடலுக்கு அனுப்ப வேண்டும் என்று வேகமாக கூறினான். எனக்கு அரசர்தான் உத்தரவிட முடியும் என கூறிய கடற்படை தலைவன், ஒரு தளபதி தனக்கு உத்தரவிட முடியாது என்பதை வார்த்தையால் சுட்டிக்காட்டினான். இது அரசர் உத்தரவுதான், என்னிடம் சொல்லி அனுப்பினார் என்று அவசரம் காட்டிய தளபதி, அரசாங்க பொக்கிஷத்தை யாரோ கொள்ளை அடித்துவிட்டு கடல் வழியாக தப்பி செல்கிறார்கள், உடனே கடலுக்கு சென்று அவர்களை பிடித்து வருமாறு கூறி உள்ளார் என கூற, சற்று யோசித்த கடற்படை தலைவன் சரி என்று கூறி வீரர்கள் இருந்த இடத்துக்கு சென்று ஏதோ சொல்ல, உடனடியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த கடற்படை வீரர்கள் தங்கள் ஆயுதங்களுடன் ஓடி சென்று ஒரு கப்பலில் ஏறினர். சிறிது நேரத்தில் கப்பல் துறைமுகத்தை விட்டு நகரத் தொடங்கியது.